எல்லாருக்கும் வணக்கம். இது நம்ம kaakaikutom. இன்னைக்கு காலையிலேருந்தே வீடியோ எடுக்க ஆரம்பித்தாச்சு. இன்றைக்கி காலையில் வந்து டிஃபனுக்கு வந்து நம்ம விகாஸ் தம்பிக்கு பாலக் பன்னீர் தான் செய்யலாம் அப்படின்ட்டு. அதனால் நம்ம தோட்டத்தில் இருக்கிற பாலாக்கீரையை கொஞ்சம் பறிச்சுட்டு போயிடலாம். ஃபஸ்ட்டு அவனை ஸ்கூலுக்கு அனுப்பிச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் அடுத்த வேலையே நமக்கு. கொஞ்சம் நம்ம தோட்டத்தில் அப்படியே லைனாக போட்டிருக்கிறேங்க. ஒரு 20 செடி இருக்கும், அப்படியே நெடுக்க போட்டிருக்கேன். ஏன்னா போய் கடையில் போய் பாலாக்கீரை வாங்கினா மனசே நமக்கு ஒப்ப மாட்டேங்குதுங்க. வெறும் கதை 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 கதைன்னு வச்சுருக்குறாங்க. சரி, அதனால் எப்படி இருந்தாலும் சரி நம்ம தோட்டத்தில் இருக்கிறத போட்டோமாக்கா வேணுங்கிறப்ப வந்து இந்த மாதிரி கிள்ளிக்கலாம் அப்படின்ட்டு கொஞ்சம் போட்டு விட்டேன். நல்லா ஃப்ரெஷ்ஷாகுது. இந்த டைமில் வந்து வெறும் கீரையாக கொடுக்கறத விட இந்த பசங்களுக்கு இந்த மாதிரி பாலாக்கீரை பன்னீர் இந்த மாதிரிலாம் கொடுத்தோமா அதுதான் சாப்பிடுங்க. அதனால் பன்னீர் போட்டு செஞ்சு கொடுத்துர்லாம். கொஞ்சம் பறிச்சுட்டு போயிட்டு அப்புறம் பார்க்கலாம்.
என்ன செய்றீங்க விகாஸ்க்கு?
இன்னைக்கு பாலக் பன்னீர். இன்னைக்கு ஃபஸ்ட்டு வானலில் கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் பெரிய வெங்காயம்.
ஓ, இது தாளிக்கலாம் தேவையில்லையா?
இல்லை, இது வதக்கணும். இதை வதக்கி அரைக்கணும்.
ம்.
நம்ம பன்னீர் பட்டர் மசாலாவே தானே நம்ம செய்கிறோம்.
ம்.
சரி, இப்போ வந்து நம்ம வீட்டில் பாலக்கீரை நிறைய முளைச்சிருக்கு.
ம்.
அதுக்காக வேண்டி இன்னைக்கு பாலக் பன்னீர் செஞ்சிடலாம்.
கீரையை கொஞ்சம் அதில் ஆட் பண்ணிக்கிற மாதிரி.
ஆமாம், இது கூட வந்து பூண்டு இஞ்சி பூண்டு சேர்த்திக்கிறோம் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக. ஏன்னா இதெல்லாம் அரைக்க போகிறோம், அதுக்காக வேண்டி. பச்சை மிளகா நாம் வந்து காந்தாரி மிளகாய் போட்டிருக்கேன். நீங்கள் நார்மல் பச்சை மிளகாயே சேர்த்திக்கலாம்.
ஸோ இது நல்லா வதங்கிடுச்சு.
இப்போ தக்காளி போட்டுக்கலாம். பெரிய தக்காளியாக இருந்தால் 1 போட்டுக்கங்க, சின்ன தக்காளியாக இருந்தால் 2 போட்டுக்கலாம்.
ம்.
தக்காளி வதங்கிறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு 4-5 முந்திரி. இப்போ கீரையை போட்டுடலாம். ஒரு கட்டு கீரை பறிச்சுட்டு வந்தது ஒரு கட்டு அளவுக்கு இருக்கும். அதனால் கரெக்டாக ஒரு கட்டு அளவு தண்ணி.
ஸ்டெம்மோட போட்டுறீங்களா?
ஆமாம், அதெல்லாம் வெந்து போயிடும். நல்லா என்ன எவ்வளோ நேரத்தில் என்ன ஆயிரப்போகுது, ஃப்ரெஷ்ஷாக தானே இது அரைச்சிடுறோம்ல.
அரைச்சிடுறோம்ல.
அதனால் அதோடு போட்டு நல்லா இப்போ வதக்கிடலாம். பாலாக்கீரை போதுங்க வதங்கினது. இப்போ நம்ம இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ குழம்பு வந்து தாளித்து விட்டுடலாம்.
ம்.
இதுக்கு பட்டை, லவங்கம், ஏலக்காய், சோம்பு, பிரிஞ்சி இலை இதெல்லாமே எடுத்து வச்சிட்டேன். ஓகே, மசாலா ஐட்டம் வந்து மஞ்சத்தூள், காஷ்மீரி சில்லி, நார்மல் நம்ம வீட்டு மிளகாய் தூள், கொத்தமல்லி தூள், கரம் மசாலா இதையும் எடுத்து வச்சிட்டேன்.
மசாலா
உப்பு வந்து நம்ம அதிலே போட்டு அரைச்சிருக்கோம். உப்பு டெஸ்ட் பண்ணிக்கிட்டு அப்புறம் நம்ம உப்பு போட்டுக்கலாம்.
டேஸ்டா? டேஸ்ட்டு தானே சொல்லுவாங்க.
ஆமாம், டேஸ்ட்டு எல்லாமே ஒன்று தான். போ, கொஞ்சமாக நெய் இந்த எடுத்து வச்சிருக்கிற இந்த ஸ்பைசஸ் எல்லாத்தையும் போட்டுடலாம்.
ம்.
ஏலக்காய், பிரிஞ்சு.
அடுப்பை சிம்லேயே வச்சுக்கோங்க, எல்லாம் கரிஞ்சு போயிடும்.
இப்போதான் புகை வருது கரைஞ்சிட்டு.
அதான் சொல்கிறேன், நான் தான் அடுப்பை கொஞ்சம் இதாக வச்சுக்கேன்.
இப்போ வெடி பாம்பு போட போகிறாங்க.
இப்போ கருவேப்பிலை,
நானே வருகிறேன்.
இப்போ இந்த மசாலா எல்லாத்தையும் ஒன்றா கலக்கிட்டு இதில் எடுத்து போட்டுடலாம்.
கருகிறது.
அதான் அது அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்கள.
அப்போ சைடில் கருகுது.
நவுரு கொஞ்சம் கொஞ்சம் நவுந்துக்கு. அந்த மசாலா விடு, அரைச்சதை.
சீக்கிரம் சீக்கிரம் போடுங்க. இல்லை கட் பண்ணிடுங்க. ஊற்றுறேன் ஊற்றுறேன்.
ஓகே
கருகிற
ஓகே ஓகே, கரெக்ட் ஆயிடுச்சு.
கருகிறதுக்குள்ள ஊற்றிடுங்க.
இப்போ கொஞ்சமாக தண்ணி விட்டு அவ்வளோ தண்ணி ஊற்றி கொஞ்ச நேரம் வேக விடலாம்.
பபுள்ஸ் வரணுமா?
ஆமாம், கொதி வரணும், நல்லா கொதி வரட்டும்.
புரிஞ்சிச்சு. பன்னீரை கட் பண்ணுறதுக்காகவே ஒரு ஸ்பெஷல் அசிஸ்டன்ட் வந்திருக்காங்க. sumathi சார் மேமோட அசிஸ்டன்ட் இவர் தான். இப்படியா கட் பண்ணணும்? இல்லை பாக்ஸ் பாக்ஸ்
அதையே கட் பண்ணி போயிரு சின்னதாக. ஒரு பொருளை வாங்கிட்டு வாங்கன்னு சொன்னால் இது எதுக்கு 2 டப்பா வாங்கிட்டுருப்பாரு? கிடைக்காத பொருளா? ஒரு டப்பா வாங்கிட்டு வாங்கன்னா போய் 2 வேணுங்கிறாருன்னா ஒரு 10 நாள்லேயே இது தீத்துடணும். 10 நாளே டெய்லிக்கும் இது எல்லாத்துலையும் ஊற்றி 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 கொடுத்து தீர்த்து.
இல்லை கெட்டு போயிரு.
ஒரு பொருள் வேணும்ட்டா அது எவ்வளோ தேவைப்படுது அப்படிலாம் இல்லை.
இது போதுமா?
வாங்கிட்டா மறுபடியும் கேட்கவே கூடாது மறுபடியும் நம்ம கிட்ட.
ஏன்டா வாங்கிட்டு வந்தேன்னு நினைப்பாரு அவரு.
இதுக்கு தான் ஆம்பளைங்க எவனும் இந்த கடைங்களுக்கு இந்த மளிகை சாமான் வாங்குறதே போகிறதில்ல.
நான் என்ன சொல்லி அனுப்பிச்சிட்டேன், ஒரு பாக்கெட் வாங்கிட்டு வாங்கன்னு சொன்னேன். எதுக்கு உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் வேலை
ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீன்னு கொடுத்துட்டாங்க.
அப்படின்னு கொடுப்பாங்க உங்களுக்கு. எனக்கு காதுல பூ சுத்தி இருக்கிற பாரு நான். இப்போ கொஞ்சமாக ஃப்ரெஷ் க்ரீம் ஊற்றிடலாம். ஃப்ரெஷ் க்ரீம் இல்லாதீங்க கொஞ்சம் தயிர் கூட ஊற்றிக்குங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. மொத்தத்தில் க்ரீமாக இருக்கும் இந்த மாதிரி ஃப்ரெஷ் க்ரீம்லாம் ஊற்றுனாக்கா. நம்ம பாலாக்கீரை அரைக்கிறோம் இல்லையா, அரைக்கும் போது வந்து கூட வந்து கொத்தமல்லி தலையும் சேர்த்து அரைச்சிக்கங்க. நான் இப்போ தான் எனக்கு வாங்கிட்டு வந்தார் கொத்தமல்லி தழை, அதனால தான் நான் சேர்த்து அரைக்கல. பாலாக்கீரை கொத்தமல்லி தழை ரெண்டும் சேர்த்து அரைச்சிக்கிட்டீங்கன்னா இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்கும்.
ஹெல்தியும் கூட, ஹெல்தியும் கூட.
ஆமாம், நான் பாருங்க தனியாக போட்டுடலாம் அப்படின்னு தனியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இது தனியாக போட்டு விட்டுடலாம் அப்படின்ட்டு. இப்போ நம்ம கடைசியாக என்ன போட போகிறோம்,
பன்னீர்
பன்னீர் போட போகிறோம். நீங்கள் இன்னும் கொஞ்சம் கெட்டி ஆகணும்னாலும் இன்னும் நல்லா ட்ரை ஆகி கூட போட்டுக்கலாம்.
இன்னும் வர வரன்னு வர நல்லா நம்ம ஒவ்வொரு இடத்துல பன்னீர் டிக்கா வாங்கினோமா எப்படி கெட்டியா இருக்குது, ட்ரையா வறுத்து கொடுக்குறாங்களா?
ம். எனக்கு தெரிஞ்சது இப்படி விட்டிங்கன்னா அது ஒரு நான் மதியம் சாப்பிடும்போது காஞ்சி போயிருமே.
எனக்கு புரியல.
இது அப்படியே விட்டிங்கன்னா மதியம் சாப்பிடும்போது காஞ்சி போயிரும்ல கொஞ்சம்.
இதுவா? இது குழம்பாட்டம் தான்டா இருக்குது.
ம்.
இன்னும் கொஞ்சம் ட்ரையா வணக்கலாம் தான் நம்ம அப்பத்திக்கு சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும், ஸ்கூலுக்கு கொடுத்து வரதுக்கு நல்லா இருக்காது. அதனால தான் நான் இந்த அளவுக்கு போதும்னு நினைக்கிறேன் நான்.
அதானம்மா நானும் சொன்னேன்.
கொஞ்சோண்டு பட்டர் போடலான்னு வந்தேன். ஓகே, அவ்வளோதான். பன்னீர் எல்லாத்தையும் இதில் சேர்த்திடலாம். பன்னீர் இருக்கிற இடமே தெரியல தானே?
ம். இன்னும் கொஞ்சம் பன்னீர் போட்டிருக்கோம்.
இன்னும் கொஞ்சமா போதும் போதும்.
வேண்டாம் வேண்டாம். இது
யார் இருக்கிறாங்க இப்போ? நீயும் அவனும் அப்பாவும் தான். நீயும் வந்து டயட்டு டயட்டு டயட்டு. சூப்பராக ஆயிடுச்சா பன்னீர், பாலக் பன்னீர். ஒரு முறை வந்து என்னோட ஸ்டைலில் செஞ்சு பாருங்க, இந்த மாதிரி செஞ்சு பாருங்க. ஓகே, இப்போ நம்ம கடைசியாக என்ன போட போகிறோம்?
கஸ்தூரி மெத்தி.
கஸ்தூரி இல்லை, கசூரி மேத்தி.
கஸ்தூரி மெத்தியா?
ஆமாம், நிறைவடைகிறது வந்து இந்த கசூரி மேத்தி நீங்கள் போட்டிங்கன்னா மட்டும்தான் இந்த ஸ்மெல்லோடு நமக்கு நல்லாயிருக்கும். ஓகேவா? ஓகே, இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம்.
ஓகே.
முடிஞ்சுது. இதுக்கு வந்து புல்கா செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இன்னைக்கு அதான் ட்ரை பண்ண போகிறேன்.
இப்போ சப்பாத்தி சுட்டுருவாங்க. சரி, தோசை சுட்டு என்ன குழம்பு?
தோசை தோசை எங்கடி தோசை கொஞ்சம் எடுத்து வச்சேன்.
தோசை சுட்டு என்ன குழம்பு?
கத்திரிக்காய் தக்காளி தொக்கு,
என்ன பிரெட் இது?
Garlic bread. ஏன்னா இது ஓரம் ஓரமெல்லாம் படுற மாதிரி பட்டுருக்கு, எல்லா பக்கமும் படுற மாதிரி பிரெட்டை இது பண்ணணும்.
கார்லிக் பக்கம் வேக வைக்கிறேன். சரி, அப்பா திட்டுவார் பாரு, யாரும் கேட்டுக்கோங்க. ம்.
கண்ணு 4 சப்பாத்தி வச்சுருக்கேன். ஓகேவா?
அஞ்சா வச்சிருங்க எப்படியும்.
அஞ்சா வச்சிருங்க.
5 சப்பாத்தி. அதுக்கப்புறமேட்டு இதில் வந்து பாலக் பன்னீர் போட்டுறேன். என்ன சாமி போதுமா?
அவன் என்ன வேணாம் நான் சொல்ல போறான், போடணுவான்.
ஓகேவா? வேணும் வேணாங்கிறது தலையாட்டம் தெரியாது எனக்கு. இது வந்து கார்லிக் பிரெட்டு.
அவனுங்க கூட வந்து ஒரு 4-5 பேர் இருக்கானுங்க, அவனுங்களும் சாப்பிட்றதுக்கு.
அடுத்தது வந்து
சுண்டல்.
ஏன்டா இதுக்கு ஒரு கரண்டி எடுத்துட்டு வாடா. டேய், வாட்டர் can தண்ணி பிடிச்சி வைக்கல தான் நம்பிக்கை நீ. அது எப்படி
வாட்டர் பாட்டில் தேடிட்டு இருக்கிறேன்.
காலங்காத்தால நீட்டி நெளிப்பான் பாரு.
அவ்வளோதாங்க, விகாஸோட லஞ்ச் எல்லாமே ரெடி. சப்பாத்தி, அதுக்கப்புறம் பாலக் பன்னீர், அதுக்கப்புறம் கார்லிக் ப்ரெட்டு, அதுக்கப்புறம் ஸோ பீன்ஸை வந்து தாளித்து எடுத்து வச்சுருக்கேன்.
பாலக் கரெக்டாக சொல்லிட்டு ஓகே.
இதுதான் இன்னைக்கு விகாஸோட லஞ்சு, சிம்பிள் லஞ்சு. இன்னைக்கு காலையிலேருந்து இந்த தேங்காய் உடச்சி போடுற வேலை தாங்க நடந்துட்டு இருக்குது. ஏன்னாக்கா இப்போ கொஞ்சம் வெயில் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு இல்லையா, அதனால் தேங்காய் எல்லாத்தையும் ரெண்டா ரெண்டாக பொளந்து போட ஆரம்பிச்சாச்சு. வெகு விரைவில் வந்து நமக்கு வந்து நம்ம சேனலில் வந்து தேங்காய் எண்ணெய் சேல்ஸுக்கு வந்துடும். இந்த தேங்காய் எல்லாத்தையுமே வந்து நல்லா ரெண்டாக பொளந்து காய வச்சிட்டோம். அதுக்கு முன்னாடி நாங்கள் தேங்காய் உரிச்சு போட்டிருந்தோம் இல்லைங்களா, அந்த தேங்காயை நோண்டி எடுத்து காய வச்சிட்டோம். உரிச்சு வச்சிருந்த தேங்காயை எல்லாத்தையுமே வந்து இந்த மாதிரி வந்து எல்லாம் உடச்சி அதில் இருக்கிற பருப்பெல்லாம் எடுத்து எல்லாத்தையும் காய வச்சாச்சு. இது இன்னைக்கு காலையிலேருந்து இந்த வேலை செஞ்சதுனால தான் இன்றைக்கி வந்து லஞ்சு வீடியோ நான் எடுக்கலை. நான் லஞ்சும் ரொம்ப லிமிட்டாக ரொம்ப ஈஸியான சமையலாக செஞ்சுட்டேன். வெறும் பருப்பு கடைஞ்சி கேரட் மட்டும் பொரியல் பண்ணி சாதம் வடிச்சுக்கிட்டேன். அதனால் இப்போ இதுதான் இன்றைக்கி 2 நாளாக வந்து இந்த தேங்காய் உடச்சி போட்டு காய வைக்கிற வேலை தான் நடந்துகிட்ருக்கு. இப்போ இதெல்லாம் முடிஞ்சிருச்சு. இன்னும் அந்த பெரிய உட்டையில் இருக்கிற தேங்காய் எல்லாத்தையும் உடச்சி போட்டோமாக்கா தேங்காய் வேலையை முடிஞ்சிடும். தேங்காய் வந்து ஆட்டி எண்ணெயாக வர வரைக்கும் நம்ம வேறு வேலை எதையுமே செய்ய முடியாதுங்க. அப்படிதான். இல்லாட்டினா தேங்காய் உடனே பூசணம் பிடிச்சிரும். அதனால இதையவே பார்த்து தான் நம்ம கண்ணும் கருத்துமாக செஞ்சு எடுத்து வைக்கணும். இதில் உடச்சி போட்ட தொட்டிங்க தான் இந்த தொட்டிங்க, தேங்காய் தொட்டிங்க. இதுதான் வந்து எங்கள் வீட்டுக்கார் வந்து ஒரு சூப்பர் அடுப்பு ஒன்று வச்சுக்கிறாரு இல்லைங்களா, அதுக்கு போடுறதுக்கு யூஸ் ஆகும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி ஒரு தொட்டியில் வந்து போட்டு எடுத்து வச்சுக்கிட்டோம். இப்போ ஒவ்வொரு வேலையாக கொஞ்சம் மழை விடவும் எல்லா வேலையும் இப்போ நடந்துட்டுருக்கு. இன்னைக்கு வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான் ஏதாவது செய்ய போகிறேன். வாங்க விகாஸ் தம்பி வரத்துக்குள்ளே ஏதாவது போய் செஞ்சிடலாம். ஓகே, இப்போ வந்து சாயந்தரம் ஆயிடுச்சு. விகாஸ் தம்பிக்கு வந்து கொஞ்சம் ஸ்நாக்ஸ் செய்யலான்ட்டு இன்னைக்கு வந்து ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்ஸ் தான் செய்ய போகிறேன். கம்பு கொழுக்கட்டை. கம்பு மாவு வந்து அரைச்சி நான் வந்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுருக்கேன். எப்பவுமே வந்து கம்பு மாவை வந்து வெளியில் வைக்கக்கூடாது. இது உங்களுக்கு எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். ஏன்னாக்கா கம்பு மாவு வெளில வச்சாக்கா காரல் அடிச்சிரும். காரல் அடிச்சிரும் அப்படின்னாக்கா கசப்பு ஏறிடும். அது கசப்பு அந்த கொழுக்கட்டை சாப்பிட்டா அந்த மாவில் எது செஞ்சு சாப்பிட்டாலும் கசப்பாக இருக்கும்.
பின்
அதுக்காக தான் கம்ப மாவு வந்து எப்பவுமே தீட்டுன உடனே வந்து செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. அதனால நாங்கள் அரைச்சி கொண்டு வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிறது. ஓகேங்களா? இப்போ மாவு போட்டாச்சு. ரொம்ப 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 ஈஸியானது. நான் ஸ்கூலுக்கு காலையில் டைம்லேயே செஞ்சு கொடுத்து விட்ருவேன். கொஞ்சம் ஏலக்காய் பொடி.
ஏலக்காய்.
ஏலக்காய் பொடி, அதுக்கப்புறமேட்டு நாட்டு சர்க்கரை, இதெல்லாம் அப்படியே போட்டுக்கலாம். கம்பை வறுத்து போடணும் அப்படிங்கிற, கம்பு மாவை வறுத்து போடணும் அப்படிங்கிற அவசியம்லாம் இல்லை. ஏன்னா பச்சை கம்பு மாவு தான் வேகும் போது நல்லா வாசமாக இருக்கும். நல்லா அப்படியே போட்டுக்கலாம். கொஞ்சமாக தேங்காய், திருகின தேங்காய், அவ்வளோதாங்க. இது நல்லா எல்லாத்தையும் கலந்துக்கலாம். இனிப்புக்கு தக்கன நீங்கள் வெல்லத்தை போட்டுக்கங்க. இது நீங்கள் வந்து தண்ணி கொஞ்சம் தெளிச்சு விட்டு அப்படியே இட்லி பாத்திரத்துலேயே உதுத்து விட்டுறலாம். உதுத்து விட்டாலும் நல்லாயிருக்கும். அப்படியே பிடிச்சி வச்சு இப்படி இந்த மாதிரி பிடிச்சி வச்சாலும் நல்லாயிருக்கும். கொஞ்சம் தண்ணி எடுத்துட்டு வந்துடுறேன்.
இப்போ தண்ணி ஊற்றி பண்ணிடணுமா?
ஆமாம், நான் வந்து பச்சை தண்ணி தான் ஊற்றிருக்கிறேன். பச்சை தண்ணி ஊற்றினாலே போதும். அதுவே வந்து வேகுது இல்லைங்க, ஆவியில் வெந்துடுதுல, அதனால் அதுவே போதும். இப்போ வந்து விகாஸுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி இது போட சொல்கிறோம் நாட்டு சர்க்கரையை. ஆனால் நம்ம டேஸ்ட்டு பார்த்துட்டு போட்டுக்கலாம். எப்படி
நாட்டு சர்க்கரை வேணும்.
கெட்டியில் வந்து நல்லா தண்ணியை ஊற்றி கொதிக்க விட்டுட்டு இருக்கிறேன். இது மேலே நம்ம வந்து இப்போ கொழுக்கட்டையை பிடிச்சி எல்லாத்தையும் வச்சிடலாம்.
இது நான் வந்து கொஞ்சம் ஆல்டர்னேஷன் பண்ணியிருக்கேன்.
மேலே வந்து சர்க்கரை, நாட்டு சர்க்கரையை தூவி விட்டுருக்குறோம் விகாஸ் அவனுடைய டேஸ்ட்டுக்கு.
மூடிய வச்சு.
அவ்வளோதான். இப்போ மீதி இருக்கிறதையும் நான் வந்து நல்லா பிடிச்சி வச்சிட்டோமா, அது வெந்தோடனே இதை தூக்கி வச்சிடலாம்.
இது வந்து தேங்காய் அதிகமாக, ஏன்னா வருஷாக்காக்கு தேங்காய்.
அவ்வளோதாங்க. தேங்காய் கொஞ்சம் ஜாஸ்தி அவளுக்கு வேணும்னா அதனால தேங்காய் ஜாஸ்தி போட்டிருக்கேன். அவ்வளோதாங்க. இன்னைக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸ் வந்து எங்கள் வீட்டில் கம்பு கொழுக்கட்டை. ஓகே, கம்பு கொழுக்கட்டை.
என்ன கொழுக்கட்டை? ம்
ஸ்கூல்லேருந்து வர பிள்ளைங்களுக்கு ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக்ஸு செஞ்சு கொடுத்தாக்கா ரொம்ப நல்லது உடம்புக்கு. நீங்களுமே ட்ரை பண்ணி பாருங்க. சூப்பராக வருங்க, அப்படியே வாசமாக இருக்குது. விகாஸ் தம்பி ஏற்கனவே போட்டுட்டு போய் கப்பு கப்புன்னு அழுத்திட்டாரு. அதுக்கு மேலே வேற இன்னும் நாட்டு சக்கரை, ஏகப்பட்ட நாட்டு சக்கரை.
ம்
இது வந்து வருஷாக்கு பண்ணது. இப்போ கொண்டு போய் எங்கள் அப்பாவுக்கும் கொடுக்கலாம். ஓகே, இன்னைக்கு வந்து ஒரு 5 செடி வந்து இன்னைக்கு வந்து கோவக்காய் செடி பார்சல். கோவக்காய் செடி ஒரு 5 செடி பார்சல். அதுக்கப்புறம் ஒரு 20 செடி பெட்ரியா செடி இன்னைக்கு பார்சல் இன்னைக்கு பண்ண போறேன் இன்னைக்கு. ஓகே, அதுதான் ஹெல்த்தியா எங்க வீட்டுக்காரர் கம்பு கொழுக்கட்டை சாப்பிட்டு உட்காந்து பார்சல் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு இருக்கிறேன்.
இல்லைன்னா குத்துற இடத்தெல்லாம் கொழுக்கட்டையாட்டம் வீங்கி போயிடும். வாசல் போடலாம்.
பார்சல் போடலினா வாய் மட்டும் இல்லைன்னா உன்னை காக்கா தூக்கிட்டு போயிருப்போம் அவனை. அது ஒண்ணுதான் உனக்கு. சரி, ஓகே, வேலையை பார்க்கலாமா? நைட்டுக்கு வந்து ஒரு சிக்கன் சால்னா தாங்க செய்யலாம் அப்படின்ட்டு இருக்கிறேன். அந்த சிக்கன் சால்னா செய்யறதுக்கு ஒரு கிரேவி ஒன்று அரைக்கணும். ஒன்றும் இல்லை, மசாலா எல்லாத்தையும் வறுத்து அரைச்சி அதுக்கப்புறம் அந்த கிரேவி வைக்க போகிறேன். அது வந்து இட்லிக்கு, சப்பாத்திக்கு, பரோட்டாக்கு இதுக்கெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ அதுக்கு என்னென்ன மசாலான்னு சொல்லி பார்த்துடலாம். கொத்தமல்லி, வர கொத்தமல்லி ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்குங்க. அதுக்கப்புறமேட்டு இந்த சீரகம், மிளகு ஒவ்வொரு ஸ்பூன் எடுத்திருக்கேன், அதையும் இது கூட சேர்த்திடலாம்.
இந்த அடுப்பை சிம்லேயே வச்சுக்கலாம். அடுத்ததான் வந்து கசகசா சோம்பு, அதையும் இது கூட சேர்த்திடலாம். கூட வந்து ஒரு 4 வரமிளகாய் எடுத்திருக்கேன் காரத்துக்கு, அதையும் சேர்த்திக்கலாம். அதுக்கப்புறமேட்டு ஒரு 2 லவங்க பூ, ஒரே ஒரு சின்ன பட்டை, ஒரு ஏலக்காய், ஒரே ஒரு பிரிஞ்சி இலை, இதையும் இது கூட சேர்த்திக்கலாம். அதுக்கப்புறம் முந்திரி ஒரு 4-5 முந்திரி உடைச்ச முந்திரி சேர்த்திருக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை, கூட வந்து நிலக்கடலை, இதுவும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு. அவ்வளோதாங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வறுத்துக்கலாம். கொஞ்சம் நல்லா வாசம் வர அளவுக்கு நல்லா எல்லாத்தையும் நல்லா வறுத்துக்கலாம். நம்ம இது வறுத்ததுக்கு அப்புறமேட்டு நம்ம ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் போட்டுக்கலாம். இது வந்து தேங்காய் அரைச்சி ஊற்றுவோம் இல்லைங்களா, அதுக்காக வேண்டி இதெல்லாம் வறுத்து போட்டு தேங்காய் அது கூட சேர்த்து அரைக்கணும். இப்போ இதெல்லாம் வறுத்துட்டு நான் காட்டுறேன். இதில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ வாசம் வர அளவுக்கு வந்துருச்சு. அதுக்கப்புறமேட்டு கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க. இப்போ நல்லா வறுபட ஆரம்பிச்சிருச்சு. நம்ம சோம்பு கசகசா வேணால் நீங்கள் கடைசியாக கூட வறுத்துக்கலாம். ஏன்னா ஃபஸ்ட்டே போட்டோமா கொஞ்சம் கரிஞ்ச மாதிரி ஆயிரும். அதனால் கசகசா வேணால் நம்ம கடைசியாக கூட வறுத்துக்கலாம். இது நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ இது கூட வந்து ஒரு கப் அளவுக்கு தேங்காய் சேர்த்திக்கலாம். அவ்வளோதான். தேங்காயும் சேர்த்து நல்லா கொஞ்ச நேரம் வறுத்துக்கலாம். அப்படியே இது வறுத்துட்டு நம்ம ஆற வச்சு நம்ம இந்த தேங்காயை அரைச்சி எடுத்து வச்சுக்கலாங்க. இதுதான் வந்து இந்த குழம்புக்கு உண்டான மசாலா. இப்போ நல்லெண்ணெய் ஊற்றிட்டேன். அதில் வந்து பட்டை, லவங்கம், அந்த ஆல் ஸ்பைசஸ் எல்லாமே போட்டுங்க. கொஞ்சம் சோம்பும் சேர்த்தி அது கூட சேர்த்திக்கலாம். பிரியாணிக்கு போடுறோம் இல்லையா, அது மாதிரி போட்டுக்க வேண்டியதுதான். கூட வந்து கருவேப்பிலை, 2 பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சிருக்கிறேன், அதையும் சேர்த்திக்கலாம். இது கூட வந்து ஒரு 3 பச்சை மிளகாய் சேர்த்திக்கலாம். இப்போ 2 தக்காளி வந்து கட் பண்ணி வச்சிருக்கேன், அதையும் சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு உப்பு சேர்த்திக்கலாம். இப்போ நல்லா தக்காளி வதங்கட்டும். இப்போ தக்காளி வந்து ஓரளவுக்கு வதங்கிருச்சு. இந்த சமயத்தில் வந்து நம்ம கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாம். நம்ம வீட்டு மிளகாய் தூள். அடுத்ததாக வந்து கொத்தமல்லி தூள், நம்ம வீட்டில் அரைச்சி வச்சிருக்கிறோம் இல்லைங்களா, அந்த கொத்தமல்லி தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க. எல்லாமே போட வேண்டியதெல்லாம் போட்டாச்சு. அதையும் ஒரு வதக்கு வதக்கி விட்டுட்டு இப்போ நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடணும். அது நான் அந்த மசாலாலாம் போடுறதுக்கு முன்னாடி போட்டிருக்கணும், நான் அங்கே வைக்கவும் மறந்து போயிட்டேன். அதனால் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு அதையும் நல்லா வதக்கி கொடுத்துக்கலாம். இப்போ இது வந்து நாட்டுக்கோழி கறி, அதனால் வந்து ஒரு 2-3 விசில் விட்டுக்கலாம் நம்ம. இப்போ கறியை வந்து இதில் போட்டு 1 கிலோ இருக்கும் கறி, சரிங்களா? போட்டு நம்ம நல்லா கலக்கி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ஒரு 2 விசில் விட்டு எடுத்துக்கலாம். நீங்கள் பிராய்லர் கோழியாக இருந்தால் நம்ம விசிலே விட தேவையில்லை.
அவ்வளோதாங்க. நல்லா கலரி கொடுத்துட்டு நம்ம தண்ணிலாம் கூட ஊற்ற தேவையில்லை. ஏன்னா இதுலேருந்தே தண்ணி விடும். அதனால் நம்ம தண்ணி எக்ஸ்ட்ராலாம் எதுவுமே ஊற்ற தேவையில்லை. அப்படியே நல்லா பெரட்டி கொடுத்துட்டு நம்ம குக்கர் மூடி போட்டு ஒரு 2 விசில் மட்டும் வச்சு எடுத்துக்கலாம். நம்ம ஒரு அரை டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி விட்டுக்கலாம். எங்கள் வீட்டுக்காரர் பயந்துக்கிறார், தண்ணி கொஞ்சமாவது ஊற்று, அதாவது பிடிச்சிருச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு. ஆனால் அப்படிலாம் ஒன்றும் பிடிக்காது. ஏன்னா எப்படியும் நான்வெஜ்னாலே அதில் வந்து தண்ணி விடும். அதனால் அது ஒன்றும் ஆகாது. இருந்தாலும் எதுக்கு உங்களுக்கு ஒரு அரை டம்ளர் அளவு தண்ணி விட்டுக்கலாம். ஓகே, இப்போ ஒரு 2 விசில் மட்டும் விட்டு எடுத்துக்கலாம். ஓகே, இது வேகட்டும். அடுத்தது வந்து இட்லி. இன்னைக்கு இட்லியும் சிக்கன் சால்னாவும் தான் செய்ய போகிறேன். ஓகே, குக்கர் மூடியை திறந்தாச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்கிற இந்த சாந்தை வந்து ஊற்றிடலாம். தேங்காயை ஊற்றிட்டு இதுக்கப்புறம் நமக்கு தேவையான அளவு தண்ணியும் ஊற்றிக்கலாம். இன்னும் சால்னானா கொஞ்சம் தண்ணியாட்டம் இருக்கணும்ல, அதுக்காக தான். குழம்பு வந்து கிட்டத்தட்ட ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம கொத்தமல்லி தலையை தூவிடலாம். அவ்வளோதாங்க. நல்லா தண்ணியாட்டம் வச்சுக்க வேண்டியது தான். ஏன்னா சால்னாங்கிறதுனால தண்ணியாட்டம் இருந்தால் தான் சூப்பராக இருக்கும். நீங்களுமே ஒரு ட்ரிப் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். ஓகே, நான்
கேவலமா இருக்கு.
அழகாக இருக்காங்களா தான்.
நீங்கள் நைட்டுக்கு வந்து இட்லியும் சால்னாவும்,
கறி குழம்பு வாசம்.
சிக்கன் சால்னா ஊற்றி சாப்பிட்டு வர எப்படி இருக்கு டேஸ்ட்டுன்னு. எங்களுக்கெல்லாம் வந்து இந்த பொரிக்கடலை இருக்குல்ல, பொட்டுக்கடலை, அந்த பொட்டுக்கடலை சட்னி அரைச்சிருக்கேன். ரொம்ப சூப்பராக இருக்குது சட்னி. தேங்காய் போடாமல் வெறும் பொட்டுக்கடலை மட்டும் போட்டு மிளகாத்தூள், மிளகாய், பூண்டு, வெங்காயம் இதெல்லாம் போட்டு அரைச்சிருக்கேன். இந்த சட்னி வந்து instagram உக்கு எடுத்திருக்கேன். ஆனால் ஒரு ட்ரிப் நான் வீடியோக்கு எடுத்து போடுறேன், நான் எப்படி அரைச்சேன் அப்படிங்கிறத. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது.
ம். போதும். அது வேற கண்ணு பட்டுரும்.
ஆமாம், சாப்பிட்ற வருஷாக்கு கண்ணு பட்டுரும். அவ்வளோதாங்க. இன்னைக்கு வீடியோ இதோட முடிஞ்சிருச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுனாக்கா like பண்ணுங்க. மறக்காம எங்க kaakaikutomத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இனி அடுத்த ஒரு புது வீடியோல சந்திக்கலாம். பாய். தம்பி, நீங்க வந்து சாப்பிடுங்க.